வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். புத்தாண்டுக்காக இனிப்பு தின்பண்டங்களின் உற்பத்தி செலவு தொடர்பில் வெளியான தகவல். வங்கிக் கணக்குகளில் இன்று வைப்பிலிடவுள்ள பணம், மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள விசேட அறிவிப்பு. பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட போக்குவரத்து சேவைகள். யாழில் காவல்துறையிடம் சிக்கிய 19 வயது இளைஞன். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் பிள்ளையானுக்கு தொடர்பு, அமைச்சர் வெளியிட்ட தகவல். பாடசாலை விடுமுறை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அரிசி இறக்குமதி செய்யப்பட்டமைக்கான காரணம், அமைச்சர் விளக்கம். இந்த ஆண்டில் தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கான பலகாரம், இனிப்பு தின்பண்டங்களின் உற்பத்தி செலவு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2024ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டு இனிப்பு தின்பண்டங்களின் உற்பத்தி செலவு 7% அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இது 2019ஆம் ஆண்டை விட 2 மடங்கு அதிகமாகும் என்றும் வெரட்டி ஆய்வு அறிக்கையில் தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக தேங்காய் மற்றும் தேங்காய் எண்ணெயின் விலைகளில் ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க அதிகரிப்பே இதற்கான முக்கிய காரணம் எனவும் பகுப்பாய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் தின்பண்டங்களுக்கான மூலப்பொருட்களின் விலை 2019ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது 2.2 மடங்கு அதிகரித்துள்ளது. மேலும் 2025ஆம் ஆண்டில் இது 2019ஆம் ஆண்டில் இருந்த விலையை விட 2.4 மடங்கு அதிகரித்துள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும பயனாளிகளுக்கான ஏப்ரல் மாத தவணைக்கான பணம் இன்று அவர்களது வங்கிக் கணக்குகளில் வைப்பு செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நலன்புரி நன்மைகள் சபை இது தொடர்பில் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் 17,37,141 பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு 12.63 பில்லியன் பணம் மாற்றப்படும். குறித்த பயனாளி குடும்பங்களில் வசிக்கும் 70 வயதை கடந்த 5,80,944 நபர்களுக்காக ரூபாய் 2.9 பில்லியன் மொத்த தொகை வங்கிக் கணக்குகளில் செலுத்தப்படும். மேலும் வயது வந்தோருக்கான மாதாந்திர கொடுப்பனவு இந்த மாதத்திலிருந்து 3000 ரூபாவிலிருந்து 5000 ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கான ஒருநாள் மற்றும் சாதாரண சேவைகளை வழங்குவது குறித்து குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் விசேட அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. ஏப்ரல் 15, 16 மற்றும் 17ஆம் திகதிகளில் மதியம் 12 மணி வரை மட்டுமே டோக்கன் வழங்கப்படும் எனவும் அத்திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி ஒருநாள் சேவைக்காக செயற்படுத்தப்பட்டு வந்த 24 மணி நேர சேவை மேற்கூறிய நாட்களில் இயங்காது என்றும் அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பண்டிகை காலத்தில் தூர பிரயாணங்களை மேற்கொள்வோரின் வசதி கருதி விசேட போக்குவரத்து சேவைகள் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்காக 500 பேருந்துகள் மேலதிகமாக சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் 40 தொடருந்து சேவைகள் மேலதிகமாக சேவையில் இணைக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து பதுளை, பெலியத்த, திருகோணமலை, கண்டி, அனுராதபுரம் மற்றும் காலி ஆகிய நகரங்களுக்கு இந்த விசேட தொடருந்து சேவைகள் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளன. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட பொறுப்பானவர்களுக்கு எதிராக சர்வதேச ஆதரவை பெற்றேனும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை மீதான முதல் நாள் விவாதத்தில் பங்கேற்று உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அல்ஜசீரா நேர்காணலின் பின்னரே பட்டலந்த விடயம் பேசுபொருளாக மாறியதாக கூறுகின்றனர். அப்படியொன்றும் இல்லை, எங்களுக்கு அரசியல் முகாமைத்துவம் உள்ளது. ஊழல்வாதிகளிடமிருந்து நாட்டை காப்பாற்றவே எமது சகோதர சகோதரிகள் உயிர் தியாகம் செய்தனர். இந்த நாட்டை மீட்கும் நோக்கமே இருந்தது. சாதாரண பொதுமக்களுக்கு நீதியை நிலைநாட்டக்கூடிய நாடாக எமது நாட்டை மாற்றவே முயற்சித்தோம். கடந்த 35 ஆண்டுகளாக சிறு ஆயுதங்கள் ஏதேனும் நாங்கள் கையில் எடுக்கவில்லை. ஆயுதத்தில் உள்ள பலம் தொடர்பில் எங்களுக்கு நன்கு தெரியும். அதனை கையில் எடுத்தால் மீண்டும் கீழே வைக்க முடியாது. அது கிண்டாரி இல்லை. பிரதான கொலையாளிகளுக்கு கட்டாயம் நீதிமன்றம் ஊடாக தண்டனை வழங்குவோம். வெளிநாடுகளில் உள்ள சிறந்த அதிகாரிகளை ஏனும் கொண்டு வந்து ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக சட்ட ரீதியான அனைத்து விசாரணைகளையும் மேற்கொண்டு அவர்களின் இறுதி காலத்தில் ஏனும் கட்டாயம் நாங்கள் தண்டனையை வழங்க நடவடிக்கை எடுப்போம். அடுத்த விவாத நாளுக்கு முன்னர் இது தொடர்பான விசாரணை குழுவை ஜனாதிபதி நியமிப்பார். எனது மகன் வருவான் என தினமும் இரவு இரவாக கதவு திறந்து வைத்து காத்திருக்கும் வடக்கு கிழக்கு தெற்கில் வாழ்ந்த அனைத்து அம்மாக்களுக்கும் நாம் நீதியை பெற்றுக் கொடுப்போம் எனவும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் போதை மாத்திரைகள் மற்றும் கஞ்சா கலந்த போதைப் பொருளுடன் இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த இளைஞன் கொக்குவில் குளப்பட்டி பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த கைது நடவடிக்கையானது யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கைதான 19 வயதான குறித்த சந்தேக நபரிடமிருந்து 94 போதை மாத்திரைகளும் 465 கிராம் கஞ்சா கலந்த போதைப் பொருளும் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் கைதான சந்தேக நபரை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்ட பிள்ளையானுக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபாலா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலுடன் பிள்ளையானை தொடர்புபடுத்தும் கணிசமான தகவல் எமக்கு கிடைத்துள்ளன. அது குறித்த விசாரணைகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எந்த ஒரு குற்றத்தையும் மறைக்க நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். எந்த ஒரு குற்றவாளியையும் சுதந்திரமாக நடமாட அனுமதிக்க மாட்டோம். நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவது கட்டாயமாகும். இதை அடைய தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். அரசு பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கு இன்று முதல் விடுமுறை வழங்கப்பட உள்ளது. பாடசாலைகளுக்கான இந்த ஆண்டின் முதல் தவணையின் இரண்டாவது கட்டம் இன்று நிறைவடைகின்றது. முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் கடந்த 1ஆம் தேதி ஆரம்பமான நிலையில் இன்று முதல் பாடசாலை மாணவர்களுக்கு விடுமுறை வழங்கப்பட உள்ளது. அதன்படி மூன்றாவது கட்டம் எதிர்வரும் 21ஆம் தேதி ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முதல் தவணையின் மூன்றாவது கட்டம் மே மாதம் 9ஆம் தேதி முடிவடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இம்முறை பெரும்போகத்தில் நெற்செய்கை பாதிக்கப்பட்டதனால் அரிசி இறக்குமதி செய்ய நேரிட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. வர்த்தக மற்றும் கூட்டுறவு அமைச்சர் வசந்த சமரசிங்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். பெரும்புகன் நெல் விளைச்சலை நெல் விற்பனை சபை மற்றும் சதோச நிறுவனங்கள் கூட்டாக இணைந்து கொள்வனவு செய்வதாக தெரிவித்துள்ளார். சுமார் 4300 மெட்ரிக் டன் நெல் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அரிசி இறக்குமதியின் போது 1 கிலோகிராம் அரிசிக்கு 65 ரூபாய் வரை வரி விதிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளை பாதுகாக்கவும் மிதமிஞ்சிய அளவு அரிசி இறக்குமதி செய்வதனை தடுக்கவும் இவ்வாறு வரி அறவீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.